ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கேன்னா வெண்டைக்காய் கார குழம்பு தான் வச்சுருக்கேன். வெண்டைக்காவை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புளி ஊற்றி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கார குழம்பு வச்சுருக்கேன். பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்ச் இன்றைக்கி மதியானம் செஞ்சுருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேருக்கு வெண்டைக்காய் காரக்குழம்புனா ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு கூடவே மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். எப்பயும் போல் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு காயின் சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தவாவில் போட்டு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும் போதே கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே யார் யாருக்கெல்லாம் பார்ட் டைம் ஜாப் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், அதுக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லி நான் ஃப்ரீயாக வந்து இந்த ஜாபில் ஜாயின் பண்ணுறேன். இன்னொரு சைட் டிஷ்ஷும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. வாட்டர் மெலான் ஜூஸும் வந்து போட்டு ரெடியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான லன்ச் மெனு எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லன்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.